ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நாம் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறைய பார்க்கலாம் நம்ம கிச்சன்லேயும் பாத்ரூம்லேயும் படிஞ்சிருக்கிற உப்பு கரைகளை ரொம்ப ரொம்ப ஈஸியாக கையே வலிக்காமல் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின் தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க இவ்வளோ ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ண முடியுமா அப்படின்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம் நம்ம துணித்து வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற பவுடர் யூஸ் பண்ணிக்கிறேன் இதில் நம்ம ஒரு டீஸ்பூனுக்கு போட்டுக்கலாங்க அடுத்துதான் நம்ம யூஸ் பண்ண வேண்டியது கல்லுப்பு இதில் அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம் அடுத்ததான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டெட்டால் சேர்த்துக்கலாங்க டெட்டால் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம் இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இதாக கையிலே நல்லா கரைச்சி விட்டுக்கலாம் இதில் நம்ம கல்லுப்பை சேர்த்துருக்கத்தால் நல்லா கரைகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு அப்புறமா தான் நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருள் இது பார்த்திங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும் நம்ம குப்பை அழுறதுக்காக யூஸ் பண்ணுற இந்த குப்பை முரம் தான் நமக்கு தேவைப்படும் இது இல்லாத வீடே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம் இப்போ நம்ம ஒரு துணி எடுத்துக்கலாங்க கொஞ்சம் பெரிய சைஸ் துணி எடுத்து அந்த தண்ணியில் இந்த மாதிரி நல்லா முக்கி எடுத்துக்கலாம் முக்கிட்டு ஓரளவுக்கு நல்லா இந்த பிழிஞ்சிட்டு நம்ம ஓரமாக வச்சுக்கலாம் அடுத்துதான் நமக்கு தேவைப்படுறது ஒரு பாட்டில் நம்ம செஞ்சு வச்சிருக்கிற லிக்யூடு ஃபுல்லாவே அந்த பாட்டில ஊத்தி எடுத்துக்கலாம் அந்த பாட்டிலோட மூடியில கொஞ்சம் ஹோல்ஸ் போட்டு வைக்கிறது ரொம்பவே நல்லது தான் நமக்கு யூஸ் பண்ணும்போது ரொம்ப வசதியா இருக்கும் நான் வந்து ஒரே ஒரு ஹோல் மட்டும்தான் போட்டு வச்சிருக்கிறேன் பெருசா ஒரு ஓட்டை போட்டு வச்சுக்கலாம் அல்லது சின்ன சின்ன ஓட்டைகளாக கூட நம்ம போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் இப்ப பாருங்க ஃபுல்லா நம்ம அந்த லிக்யூடு அந்த பாட்டில ஊத்தி எடுத்துக்கிட்டோம் இப்ப நம்ம பாத்ரூம்ல இருக்கிற டோர் பார்க்கலாம் எவ்வளவு அழுக்காக இருக்குது பாருங்க நம்ம எல்லார் வீட்லயுமே இந்த மாதிரி பாத்ரூம் இருந்தது அப்படின்னா டோர் தான் ரொம்ப ரொம்ப அழுக்காக இருக்கும் நம்ம பாத்ரூமை க்ளீன் பண்ணும்போது கூடவே அதோட டோரை வந்து கிளீன் பண்ணாமலே விட்டுருவோம் பாருங்க இந்த அளவுக்கு அழுக்கா இருக்கிற இந்த டோரை நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி நம்ம கை வலிக்கு தேய்க்கிறது ரொம்பவே கஷ்டம் ஆனா ரொம்ப ரொம்ப ஈஸியா சட்டுனு ரெண்டே நிமிஷத்துல நாம இதை கிளீன் பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ நம்ம பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கிற லிக்யூடை இதில் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம் பாருங்கள் மேலேருந்து கீழே நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது எல்லா லிக்யூடுமே நமக்கு கீழே வரைக்கும் நமக்கு அப்ளை ஆகும் ஸோ நம்ம க்ளீன் பண்ணும்போது ரொம்ப வசதியாக இருக்கும் இப்போ பாருங்கள் இந்த மாதிரி நல்லா தெளித்து விட்டுக்கலாம் உங்கள் கிட்டே ஸ்ப்ரே பாட்டில் இருந்ததுன்னா அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அல்லது நார்மலான பழைய வாட்டர் பாட்டில் இருந்ததுன்னா அதோட மூடியில ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் ரொம்ப ரொம்ப சுலபமா நாம இதை வந்து கை வலிக்கு தேக்காமலே கிளீன் பண்ணலாம் இதோட ரிசல்ட்டை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க இந்த ஒரு மெத்தடை வச்சு நம்ம பாத்ரூம் மட்டும் கிடையாது கிச்சன் இப்படி எல்லா இடத்துலையுமே இருக்கிற டைல்ஸை ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தட நம்ம கிளீன் பண்ணி எடுக்கலாம் இப்போ ப்ரிப்பேர் பண்ண இந்த கிளீனிங் லிக்யூட் தான் நீங்க யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க உங்ககிட்ட இருக்கிற எந்த லிக்யூட் வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம டோரில் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டோம் நம்ம டோரோட மேல் பகுதியில் வைக்கும்போது அது ஃபுல்லாகவே கீழே வரைக்கும் வந்துடும் ரொம்ப நாளாக நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டுருந்தா டோர் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மொத்த க்ளீன் பண்ணி எடுக்கலாம் லிக்விட் நல்லா அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே ஊறட்டும் இப்போ நம்ம பாத்ரூமோட சுவர் பார்த்துக்கலாம் பாத்ரூம் சுவர் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழுக்காக இருக்குது ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா அழுக்கு இல்லை கூடவே உப்பு கரையும் நமக்கு சேர்ந்து வந்துடும் பாத்ரூம் கிளீன் பண்றதுலயே பாத்ரூம்ல இருக்கிற சுவரை கிளீன் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் நாம இதை ஸ்க்ரப்பர் போட்டு தேய்க்கறது ரொம்ப கஷ்டம் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சே ரொம்ப ரொம்ப ஈஸியாக நாம இதை கிளீன் பண்ணி எடுத்துடலாம் பாருங்க எந்த அளவுக்கு கரை பிடிச்சா இருந்தாலும் சரி ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஜஸ்ட் டூ மினிட்ஸ்ல நம்ம பாத்ரூமோட வால கிளீன் பண்ணி எடுக்கலாம் அதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட இருக்கிற லிக்யூட் எந்த லிக்யூடா இருந்தாலும் சரி ஹார்பிக்காக இருந்தாலும் சரி இல்லை நீங்கள் பாத்ரூம் கிளீன் பண்ணுறதுக்காக வச்சிருக்கிற எந்த லிக்யூடா இருந்தாலும் சரி கொஞ்சமா இந்த மாதிரி அதில் அப்ளை பண்ணி விட்டுருங்க இது நாம ஃபுல்லா அப்ளை பண்ணனும் அப்படின்னு கிடையாது ஒரு டூ இன்ச் தள்ளி தள்ளி எந்த இடத்துல உங்களுக்கு க்ளீன் பண்ணணுமோ அது ஃபுல்லாவே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க சுவர்ல இருக்கிற மேல் பகுதியிலேருந்து இருந்து நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது நமக்கு கிளீன் பண்றதுக்கும் ரொம்ப வசதியா இருக்கும் நம்ம கிட்ட கிட்ட இந்த மாதிரி அப்ளை பண்ணாமல் ஒரு அஞ்சு இன்ச் தள்ளி தள்ளி நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு கொஞ்சமா லிக்யூட் தான் நமக்கு தேவைப்படும் இப்ப ரொம்ப ரொம்ப ஈஸியா முழு பாத்ரூமே நம்ம எப்படி ஈஸியா கிளீன் பண்றது அப்படின்னு வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்தேன் அது எல்லாருமே பார்த்துட்டு நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ஸ்ல பாருங்க இந்த மாதிரி கேப் விட்டு நம்ம வந்து சுவர் ஃபுல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம் முதலேயே ப்ரிப்பேர் பண்ண லிக்யூடில் ஒரு துண்டு துணியை அதில் முக்கி வச்சிரு வச்சிருக்க சொன்னேன் இல்லைங்களா அந்த துண்டு துணியை இப்போ எடுத்துக்கலாம் இப்போது நம்ம வீட்டில் யூஸ் ஆகிற டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு பொருள் அதாவது குப்பை முரம் குப்பை வாரி போடுறதுக்காக யூஸ் பண்ணுற குப்பை முரம் தான் இது அந்த துணி மேல இந்த மாதிரி வச்சுக்கோங்க இப்போ பாருங்கள் இந்த மாதிரி மடித்து எடுக்கணும் நாம் குப்பை மரத்துக்கு கீழே நம்ம துணியை வச்சிருக்கிறோம் இப்போ இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கிட்டோம் பாருங்க இப்போ ரெண்டு சைட்லேயுமே இந்த மாதிரி துணி வந்து நிற்கும் இந்த இடத்துல நம்ம இருக்கிற சேஃப்டி பின் எடுத்து வச்சுக்கலாம் பாருங்க ஒரு சைடில் இந்த மாதிரி சேஃப்டி பின் எடுத்து வச்சுக்கிறோம் அதே மாதிரி அந்த சைடில் நம்ம வச்சு விட்டுக்கணும் அப்போ தான் நமக்கு ஃபைனல் வரைக்கும் இது வந்து ரிமூவ் ஆகாம நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் இப்போ இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம் பார்த்தீங்கன்னா துணியோட ரெண்டு சைடு இந்த மாதிரி இருக்கும் இதை இந்த மாதிரி கட்டி விட்டுருங்க இந்த மாதிரி கட்டி விடும்போது நமக்கு துணி எப்போவுமே ரிமூவ் ஆகாமல் அப்படியே இருக்கும் நமக்கு நாம் எப்போ அந்த துணியை பிரிக்கிறமோ அப்போ தான் இது நமக்கு பிரிஞ்சு வரும் அது வரைக்கும் நாம இது வந்து கம்ஃபர்டபிளா வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ நாம குப்பை மரத்தை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம் ஆல்ரெடி நாம டோர்ல லிக்விட் நல்லாவே அப்ளை பண்ணி விட்டுருக்கிறோம் அது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டதால நல்லா ஊறி போயிருக்கும் நாம இதை வச்சு லைட்டா தேய்ச்சி கொடுத்தாவே போதும் நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்க்கிறத விட இது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும் நமக்கு ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா நமக்கு ஸ்க்ரப்பர் கைக்குள்ளேயே அடங்கி போயிடும் நமக்கு தேய்க்கிறதும் கஷ்டம் ஆனா ஸ்க்ரப்பர் போட்டோ அல்லது ஸ்பாஞ்ச் போட்டோ நம்ம தேய்ச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம தேய்க்க வேண்டியிருக்கும் ஆனா நம்ம இதை வச்சு தேய்ச்சோம் <tinyapandangai> அப்படினா just 5 minutes தாங்க அதே மாதிரி எவ்வளவு ஹைட்டா இருந்தாலும் சரி அந்த பகுதிகளை ஃபுல்லாவே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ பாருங்க நம்ம லிக்விட் ஊத்தி நல்லா ஊறி பேர்க்கதால இது வந்து லைட்டா தேய்ச்சாவே எவ்வளவு அழகா நமக்கு க்ளீன் ஆயிடுது பாருங்க அதே மாதிரி நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சோம் அப்படினா சின்ன பகுதியில நம்ம தேய்க்க முடியும் ஆனா இத வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது நிறைய இடங்களை குறைவான நேரத்தில் நம்ம வந்து கிளீன் பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ ஃபுல்லாகவே நம்ம தேய்ச்சி விட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றி பாருங்க ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப பர்ஃபெக்டாக நம்ம டோர் வந்து கிளீன் ஆகி இருக்கும் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க நம்ம வீட்டில் இருக்கிற குப்பை மரமாக இவ்வளோ வேலை செய்யுது அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி கிளீன் பண்ணி எடுக்கலாங்க டோர் காஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் உங்களுக்கு அதே மாதிரி கலர் இருக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை நம்ம ஃபுல்லாகவே இதை தேய்ச்சி எடுத்ததால் அதில் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகவே செய்யாது நல்ல புதுசாக வாங்கின டோர் மாதிரியே

ஹார்பிக்ங்கிறது எல்லார் வீட்லேயுமே இருக்கும் தான் நான் வந்து ஹார்பிக்கை வந்து காமிச்சேன் சப்போஸ் உங்கள் கிட்ட ஹார்பிக் இல்லை அப்படின்னா நார்மலான நம்ம முதலையே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா லிக்யூட் டோர் கிளீன் பண்ணுறதுக்காக அந்த சேம் லிக்யூடையே நீங்கள் இந்த மாதிரி ஊற்றிட்டு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம் பாத்ரூமோட சுவர் க்ளீன் பண்றது அவ்வளவு ஒன்றும் ஈஸியான காரியமே கிடையாதுங்க நம்ம ஸ்க்ரப்போர்ட் போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாவே சுத்தி சுத்தி தேய்ச்சிக்கிட்டு இருக்கணும் ஆனா ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி நம்ம கிட்ட நம்ம வீட்லேயே இருக்கிற ரொம்ப சிம்பிளான ஒரு பொருள் வச்சே நம்ம தேய்ச்சி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் வந்து நம்ம ஒரு அஞ்சே நிமிஷம் தாங்க வெறும் அஞ்சே நிமிஷத்தில் ஒரு பகுதி ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம் இப்போ ஃபுல்லாகவே நம்ம தேய்ச்சி விட்டுட்டு லைட்டாக தண்ணி விட்டு பாருங்க நீங்களே ஆச்சரியப்படுவீங்க நம்ம வீட்டு பாத்ரூமாக இவ்வளோ பளபளன்னு இருக்குதுன்னு இப்போ நம்ம தேய்க்காத பகுதிகளையும் தேய்ச்ச பகுதிகளையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் இது வந்து எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்னு பாருங்க நான் ஒரு சுவர் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன் வெறும் அஞ்சே நிமிஷம்தாங்க டக்குன்னு கிளீன் பண்ணியாச்சு இப்போ தண்ணி ஊற்றி பார்த்தாச்சு இப்போ பாருங்க இன்னொரு சுவர் வந்து க்ளீன் பண்ணவே இல்லை அந்த சுவர் சுவருக்கும் இந்த சுவருக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்கள் இது பார்த்தாவே தெரியுது நம்ம வந்து சுற்றி வச்ச இந்த துணி எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பாத்ரூம் ஆகட்டும் இல்லை கிச்சன் ஆகட்டும் நம்ம இந்த மாதிரி கிளீன் பண்ணி எடுத்துக்கலாம் இதில் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அதே மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்